32 இன்ச்சு டிவி 27,500 ரூபாய்க்கு இப்போ கொடுக்குறீங்க.
27,500 ரூபா. அதில் 2 இயர்ஸ் வாரண்டியோட வரும்.
இந்த மாதிரி ஃபுல்லாக
39,900 ஸ்மார்ட் டிவி ரிச்சோனிக்.
ரிச்சோனிக்.
புது வருடத்தை முன்னிட்டு வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாமே கொம்போ ஆஃபர்ல கொடுத்துருக்கணும்.
டிக்டாக் ஐடியில இருக்க உங்களோட வீடியோ ரீபோஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த Raincoat வந்து 350 ரூபாய்க்கு வரும். என்ன
Raincoat எடுக்கலாம். இந்த மாதிரி பெரிய சைஸில் வரும். இது நீங்கள் 32 இன்ச்சு டிவி ஸ்மார்ட் டிவி நாங்கள் 46,000 ரூபா விற்றுனாங்க. 38,999 ரூபாய்க்கு 29,999 ரூபா வரும்.
12 ஐட்டம் வந்து 29,999 ரூபாய்.
99 ரூபா, 44,999 ரூபா. இது டிவி மட்டும் வெளியால் 50,000 ரூபா விற்கணும். அந்த விலைக்கு இவ்வளோ ஃப்ரீயாக இவ்வளோ சாமானோடையும் வரும். 84,999 ரூபா.
17,900 ரூபாவில் 6 மந்த் வாரண்டியோட வரும் உங்களுக்கு.
கிறிஸ்மஸ் தினத்தை முன்னிட்டு வந்து அதிகம் அந்த கிறிஸ்மஸ் பொருட்கள் வாங்க நினைப்பீங்க.
750 ரூபாயிலிருந்து எடுக்கலாம் நீங்கள். இது அப்படியே செட்டாக கொடுக்குறோம் 650 ரூபாய்க்கு. ஃபுல் செட்டாக அப்படி எல்லாம் வரும்.
இதெல்லாம் வந்து என்ன மாதிரி போகுது வந்து இந்த பொம்மைகள் எல்லாம் வந்து?
வீட்டுக்கு தேவையான சில்வர் பாத்திரம் இருக்கு.
அதுவும் பாடசாலைகளுக்கு தேவையான உபகரணங்களாக இருக்கட்டும், அது வீட்டுக்கு தேவையான உபகரணங்களாக இருக்கட்டும், ஃபேன்சி பொருட்களாக இருக்கட்டும், அத்தனை பொருட்களும் வந்து ஒரே கூரை எங்களை நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும்.
ம் ம் ம்
வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் சுண்ணாகத்தில் இருக்க ஃபைன் செலெக்ஷன் தான் வந்திருக்கோம். தெரியும் உங்களுக்கு கிறிஸ்மஸ் தினத்தை முன்னிட்டு வந்து அதிகம் அந்த கிறிஸ்மஸ் பொருட்கள் வாங்க நினைப்பீங்க. அதோட பார்த்தீங்கன்னு
புது வருடத்தை முன்னிட்டு வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாமே கொம்போ ஆஃபர்ல கொடுத்துருக்கணும்.
சொன்னால் அந்த சமையல் பொருட்களாக இருக்கலாம், அல்லது வந்து இந்த வாஷிங் மிஷின், டிவி, ஃப்ரிட்ஜ்னு சொல்லி அந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொம்போ ஆஃபராக வந்து இங்கே கொடுக்கணும்.
ம்
நாங்களே இப்போ நிற்கிறோம் வந்து ஃபைன் செலெக்ஷன். ஃபைன் செலெக்ஷன் எங்கே இருக்குன்னு சொன்னால் சுண்ணாகத்தில். சுண்ணாகத்தில் உங்களுக்கு தெரியும் கேகேஎஸ் வீதியில் சுண்ணாகம் சந்திலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 150 மீட்டர் தொலைவில் மரணாமடம் போகிற பக்கத்தில் ஃபைன் செலெக்ஷன் இருக்கு. என்ன ஃபைன் செலெக்ஷன் வந்தீங்கன்னு சொன்னால் Combo offer. இந்த Combo offer பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த புது வருடத்துக்காக வந்து உங்களுக்கு ஆஃபரில் டிஸ்கவுண்ட்டில் வந்து போட்டுக்கணும்.
ம் ம் அதே மாதிரி இப்போ ஸ்கூல் எல்லாம் தொடங்க போகுது தானே, புதுசாக லீவ் விட்டு தொடங்க போகுது. ஸ்கூல் பேக் எல்லாம் offer கொடுத்துருக்குறாங்க. நிறைய சாமான் நல்ல டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து அந்த ப்ரைஸும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் எல்லாம் அதுலேயே காட்சிப்படுத்திருக்கணும்.
அதுவும் பாடசாலைகளுக்கு தேவையான உபகரணங்களாக இருக்கட்டும், அது வீட்டுக்கு தேவையான உபகரணங்களாக இருக்கட்டும், ஃபேன்சி பொருட்களாக இருக்கட்டும், அத்தனை பொருட்களும் வந்து ஒரே கூரை எங்களை நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும்.
ம் ம் ம்
இப்போ நாங்கள் வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் அந்த கொம்போ ஆஃபரையும் பார்த்து அதே மாதிரி கிறிஸ்மஸ் தினத்தை முன்னிட்டு வந்து இந்த கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் பொருட்களையும் வந்து பார்க்க போகிறோம்.
டெக்கரேஷன்.
என்ன விலை கிளவில போகுதுன்னு சொல்லி மறக்காம கூட சேனலில் புதுசாக பார்க்க நீங்கள் வாங்க போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைன் செலெக்ஷனில் ஆஃபரில் போகிற ஐட்டம் பார்க்க போகிறோம்.
நாங்கள் கொம்போ பேக் மட்டும் கொடுக்கல, கொம்போ பேக்கோட சேர்ந்து நாங்கள் இந்த ரெயின் கோட்டும் கொடுக்குறோம். இப்போ
என்ன மாதிரி Raincoat வந்து?
இது 350 ரூபா Raincoat. இது நீங்கள் எங்கள் டிக்டாக் ஐடி இருக்குல்ல, அந்த டிக்டாக் ஐடியை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி லாஸ்ட்டாக போட்ட வீடியோ ரீபோஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா 350 ரூபா கிடைக்கலாம்.
ஓமோ டிக்டாக் ஐடியில் இருக்க உங்களோட வீடியோ ரீபோஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த Raincoat வந்து 350 ரூபாய்க்கு வரும். என்ன சைஸ் பார்ப்போம் என்ன மாதிரி வருது வந்து?
Raincoat எடுக்கலாம். சைஸ் இது பெரிய ஆட்கள் போடுற மாதிரி பெரிய சைஸ், இந்த மாதிரி பெரிய சைஸில் வரும்.
இந்த மாதிரி ஃபுல்லாக வருது.
டிக்டாக் ஐடி நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த லாஸ்ட்டாக போட்ட வீடியோவுக்கு ரீபோஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா 350 ரூபா கிடைக்கலாம். பெரிய ஆட்கள் போடக்கூடிய மாதிரி.
இந்த Raincoat வந்து உங்களுக்கு 350 ரூபாய்க்கு கிடைக்கும். என்ன இதில் வேறு வேறு கலரில் இருக்கு என்ன?
வேறு வேறு கலரும் இருக்குது, சின்னாக்களுக்கும் இருக்குது, பெரிய ஆக்களுக்கும் இருக்குங்க.
ம். இது பெரிய சைஸும் இருக்குது, சின்ன சைஸும் இருக்குது.
இதில் இப்போ மழை காலம் தானே ஒரு பிளேண்டி குடிக்கிற விலைக்கு வரும் 350 ரூபா. 350 ரூபா விலைக்கு வரும் உங்களுக்கு.
ம். நனைஞ்சு நனைஞ்சு போவாங்க எல்லாரும் வந்து.
பெரிய
இந்த மாதிரி Raincoat வந்தாலே நனையாமலே போகலாமே.
பார்ட்டி ஸ்பீக்கர்கள் கொஞ்சம் நல்ல டிஸ்கவுண்ட் விலை கொடுக்குறோம்.
இந்த மாதிரி பார்ட்டி ஸ்பீக்கர்.
பார்ட்டி ஸ்பீக்கர் இதெல்லாம் நீங்கள் 15 இன்ச்சில் 2 ஸ்பீக்கர் வரும், மைக் ரெண்டோட வரும்.
ஆஹா.
50,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் நாங்கள். 57,900 ரூபா கொடுத்தது போன மாதிரி கொடுத்தது 50,000 ரூபாய்க்கு இப்போ 49,990 கொடுக்குறோம்.
57,900 போனது 49 50,000 ரூபாய்க்கு போகுது. ரைட் ரைட் ரைட். ம்.
மற்ற இந்த ஸ்பீக்கர்கள் இருக்குது, 32,500 கொடுத்தது 29,500 வரும். இதெல்லாம் 6 மந்த் வாரண்டியோட கொடுக்குறோம்.
ஆஹா.
பார்ட்டி ஸ்பீக்கர் சார்ஜ் பண்ணி பாவிக்கலாம்.
இது இந்த இதெல்லாம் வந்து 6 மாதம் வாரண்டி.
6 மாத வாரண்டியோட நீங்கள் அதை சார்ஜ் பண்ணி வெளியில் கேரி பண்ணி கொண்டு போகலாம். அந்த மாதிரி ஸ்பீக்கர் Party speaker.
ரைட். அந்த மாதிரி பார்ட்டி ஸ்பீக்கர்.
மற்ற இது 18,900லேருந்து ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு பார்ட்டி ஸ்பீக்கர்.
இது இந்த விலை வந்து 18,900லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
18,900லேருந்து நீங்கள் சார்ஜ் பண்ணி 6 மந்த் வாரண்டியோட வரும்.
ம் ம்.
அங்கே 18,900லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கிறிஸ்மஸ் ரீ வச்சுக்கிறாங்க.
கிறிஸ்மஸ்
என்ன விதம் விதமான கிறிஸ்மஸ் ரீ இதெல்லாம் வந்து என்ன மாதிரி விலை கிளம்பிட போகுது?
சும்மா நார்மலாக 2700 அப்படி அந்த ஒயிட் கலர் இதுகள் வரும்.
ம் ம் ம்.
6950 7 அடி இது வரும், உயரம் வரும், Height வரும்.
இது வந்து ஹைட்டானா இது என்ன? Okay okay okay.
இது ஸ்னோரி, இது இந்த ஸ்னோ கொட்டின மாதிரி அந்த இதாக இருக்கு ஸ்னோ.
ம் ம். இது வந்து ஸ்னோ கொட்டின மாதிரி தான் இந்த
அந்த அப்படி எடுத்தீங்கன்னா அது ஃபுல்லாக அந்த இதாக வரும், அப்படியே ஃபுல்லாக ஸ்னோவாக இருக்கும்.
ரைட். ரைட் ரைட் ரைட். இப்படி என்ன விதம் விதமாக இருக்கு என்ன இதில் வந்து?
விதம் விதமாக ஃபுல்லாக இதில் இருக்கும்.
என்ன என்ன விலையில் இருக்குது நார்மலாக வந்து குறைஞ்ச விலைலேருந்து
இதை நீங்கள் நார்மலாக 750 ரூபாயிலேருந்து எடுக்கலாம். நீங்கள் ஸ்டார்டிங் ப்ரைஸ் 750 ரூபாயிலேருந்து அப்படியே ஃபீட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும்.
750லேருந்து இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் 750.
இது 7 அடி 6 அடி அப்படியே ஒரு ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
வேறு என்ன கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் இங்கே இருக்கிறது வந்து?
ப்ளஸ் இதெல்லாம் அந்த பவுல்ஸ் ஐட்டங்கள், டெக்கரேஷன் ஐட்டம்
டெக்கரேஷன் பவுல்ஸ் ஐட்டம். இது என்ன இந்த மாதிரி செட்டாக அப்படியே கொடுக்குறீங்களோ?
இது அப்படியே செட்டாக கொடுக்குறோம் 650 ரூபாய்க்கு.
ஒரு இந்த இதுக்குள்ள 6 பவுல்ஸ் வருது என்ன?
ஃபுல்லாக ஒரு ஒரு பவுல் இது மாதிரி 6 பவுல்ஸ் வரும். அப்படி கிறிஸ்மஸ் லைட்டு, மல்டி கலர் லைட் இதெல்லாம் 350 ரூபா.
இந்த மாதிரி கிறிஸ்மஸ் லைட் வருது. இது எவ்வளோ போகுதுன்னா எத்தனை லைட் செட் வருது இதில்?
இதில் நீங்கள் 10 மீட்டர் தூரத்துக்கு வரும். 200 லைட்ஸ் அந்த மாதிரி ஃபுல் செட்டோட வரும்.
10 மீட்டர் தூரத்துக்கு வருது 200 லைட்ஸ்.
10 மீட்டர் தூரத்துக்கு ஒரு ஒரு லைட்டுகள் இருக்குது.
350 ரூபா. ஆஹா, ரைட் ரைட். இதில் இருக்கிறது எல்லாமே வந்து கிறிஸ்மஸுக்கு டெக்கரேஷன் செய்கிறது.
ஒரு ஒரு பவுல்ஸு
இங்கே பாருங்க, இந்த இந்த பவுல்ஸ் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் இந்த மாதிரி பேட்டர்னில் வருது என்ன?
கிறிஸ்மஸ் பவுல்ஸ். மற்ற எப்படி சாண்டா பொம்மை,
இந்த மாதிரி சாண்டா பொம்மை. சாண்டா பொம்மை எவ்வளோ போகுது வந்து?
சாண்டா பொம்மை இது 3200 ரூபா. பட்டி போட்டிங்கன்னா அந்த சாண்டா அந்த மியூசிக் மாதிரி இதெல்லாம் 150 ரூபா.
ஒரு செட் வந்து 150 ரூபா.
ஒரு செட் 150 ரூபா.
ரைட் ரைட்.
மற்ற இப்படி பந்து அந்த பொம்மைகளும் இருக்குது. சாண்டா பொம்மை 750 ரூபா.
இது எவ்வளோ வந்து போகுது? ஊதி விடுற காது ஊதி விடுற ஒரு பொம்மை வரும் இதுக்குள்ள.
சாண்டா பொம்மை ஒரு சைஸுக்கு வரும்.
ம்.
நான் தான் அந்த சாண்டா பொம்மை அதில் இருக்குது.
அந்த நாங்கள் இப்போ பார்த்த சாண்டா பொம்மை இந்த மாதிரி தான் வருவேன்.
சாண்டா பொம்மை இதுக்கு டெக்கரேஷன் ஐட்டங்கள், ஒரு டெக்கரேஷன் ஐட்டங்கள் இருக்கும்.
ம் ம். இதில் வந்து சின்ன சின்ன குட்டி குட்டியாக டெக்கரேஷன் ஐட்டம் இருக்குது.
அதில் குட்டி குட்டி டெக்கரேஷன் மணிகள்
இந்த அதாவது கிறிஸ்மஸ் ட்ரீயில் வந்து கொலை விடுறது இந்த மாதிரி.
நாங்கள் டெக்கரேட் பண்ணக்கூடிய ஐட்டங்கள் வரும்.
ம் ம் ம். என்ன விலை போகுது நார்மலாக இந்த மாதிரி இதெல்லாம் வந்து?
இதெல்லாம் 200 ரூபா. ஃபுல்லாக அப்படியே செட்டாக அப்படியே 200 ரூபா அப்படி வரும்.
இதில் இருக்கிறது எல்லாம் வந்து இந்த செட் 5 சென்டாக வருது என்ன? இந்த பக்கம்.
இதெல்லாம் 150 ரூபா அப்படி சின்னாக்கள் அப்படி போடுறது.
இது வந்து கெப் வந்து 150 ரூபா.
150 ரூபா. இந்த உடுப்புகளும் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி பெரிய ஆக்களும் போடலாம் இந்த சைஸ் உடுப்புகள்.
இது கிறிஸ்மஸ் சாண்டா உடுப்பு என்ன? இது எவ்வளோ போகுது வந்து சாண்டா உடுப்பு வந்து 2000 ரூபா.
சாண்டா உடுப்பு 2000 ரூபா வரும். 2000 ரூபா பெரிய ஆட்கள் போடலாம்.
கெப் எல்லா செட்டும் அப்படியே ஃபுல்லாக வரும்.
கேப்போடைய ஃபுல் செட்டாக வரும்.
முதல் பார்த்த சின்ன சைஸில் இருக்குது, கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது பெல்லு.
620 ரூபா, 600 வரும்.
600 ரூபா போடுறீங்க. Right right. But இந்த தாடி இது எவ்வளோ போகுது வந்து?
இது தாடி. இது 300 ரூபா. இது 300 ரூபா.
300 ரூபா போகுது. ரைட். இந்த பாருங்க, சாண்டாட உடுப்பு இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி தான் வரும் சாண்டாட உடுப்பு. இது வந்து 2000 எவ்வளோ போகிறேன்னு சொன்னீங்க?
இது நாங்கள் இது பெரிய சொன்னா நீங்கள் பெரிய ஆட்கள் எல்லாம் போடலாம்.
இது வந்து பெரிய ஆக்கள் வந்து 2100.
இது 2150 ரூபா.
இது வந்து XXL சைஸில் இருக்கு.
டபுள் எக்ஸ் பெரிய ஆட்கள் நீங்கள் வளர்ந்த ஆட்கள் எல்லாம் போடலாம்.
2150. ம் ம் இதில் இருக்கிறது ஃபுல் செட்டாக கொண்டு நான்.
ஃபுல் செட்டாக அப்படியே கொண்டு வரலாம். ஃபுல் செட்டாக அப்படி எல்லாம் வரும்.
இதில் வந்து இந்த போல்ஸ் இதெல்லாம் அப்படியே செட்டாக வருது. எவ்வளோ வந்து போகுது வந்து செட்டாக?
இது அப்படியே ஃபுல்லாக 650 ரூபா.
ஃபுல்லாக 650.
ஃபுல்லாக அப்படியே கிட்டோடய அப்படியே இருக்கும்.
இது வந்து 200 ரூபா போகுமா? இது 255 200 கிறிஸ்மஸ் பெல் வந்து.
200 ரூபா இருக்கும். இது பெல். மற்ற முகமூடி
இந்த மாதிரி முகமூடி இருக்குது. இது எவ்வளோ போகுது?
இது 300 ரூபா. நீங்கள் தாடியோட வர மாதிரியும் இருக்குது.
இது வந்து தாடியோட வார மாதிரி. இது எவ்வளோ மாதிரி போகுது?
இப்படிதான் வரும். இது 350 ரூபா.
இதில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீக்கு டெக்கரேஷன் பண்ணுற அத்தனை சகல விதமான பொருட்களும் வந்து இதில் இருக்குது. என்ன இதுலேயும் வந்து கிறிஸ்மஸ் டெக்கரேஷனுக்கான இது விட என்ன இதில் வந்து என்ன மாதிரி போகுது வந்து இதில்?
கிறிஸ்மஸ் இதெல்லாம் பொம்மையில் அந்த மியூசிக்கல் போடுற மாதிரி இருக்கும். சாண்டா மியூசிக்கல் 3000 ரூபா அந்த மாதிரி வரும்.
சாண்டா மியூசிக் வர பொம்மை.
ஒரு ஒரு பேட்டர்ன்ஸ் டிசைன்ஸில் வரும் சாண்டாவில்.
நல்லா இருக்குது இதெல்லாமே.
இதெல்லாம் முக்கியமானது. அந்த பாலன்
அந்த பாலன் பிறந்த ஜேசு பாலன் பிறப்ப வந்து அந்த சின்ன டெக்கரேஷனை செய்வாங்க. என்ன நல்லா இருக்கும், குடில் வச்சு செய்கிறது நல்லா இருக்கும்.
இந்த குடில் வச்சு இது பண்ணுவீங்க அவங்க குடில்.
இதெல்லாம் வந்து என்ன மாதிரி போகுது வந்து இந்த பொம்மையில எல்லாம் வந்து?
இதெல்லாம் நீங்கள் தனித்தனியாக எடுக்கலாம் அண்ணா. ஒன்று ஒரு ஒரு ப்ரைஸ் 150 ரூபா அப்படி ஒரு ஒரு விலையில வரும்.
இது அப்படியே பாலன் பிறப்பு வந்து ஜேசு பாலன் பிறப்பு வந்து ஒரு செட்டை எடுக்கலாமா?
செட்டும் இருக்குது, செட்டாகவும் இருக்குது.
செட்டை எவ்வளோ மாதிரி போகுது?
இந்த இதில் இருக்குது செட் அப்படியே உங்களுக்கு ஃபுல் செட்டாக வரும்.
இதுக்குள்ளே இருக்குது செட்டா.
ஒரு ஒரு சைட்டுக்கு இதுலேயும் அந்த ஃபீட்டுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
ஃபுல் செட்டு.
3 அடி 2 அடி.
ரைட். இது கொஞ்சம் பெருசாக இருக்கு என்ன?
இது ஒரு சைஸ் வரும்.
Right right right.
1500 அந்த ரேஞ்சிலேருந்து எடுக்கலாம். சின்ன சின்ன சைஸ், சின்ன சின்ன சைஸில் செட்டாக அப்படியே ஃபுல்லாக.
1500 ரூபா அந்த சின்ன சைஸ் செட்டை எடுக்கலாம். பெரிய சைஸ் செட்டாக எவ்வளோ போகுது?
அதில் ரெண்டாயிரம் ஒரு ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி வரும்ண்ணா. 2500 ரூபா, 3200 ஒரு ஒரு சைஸுக்கு வரும். நீங்கள் 4 அடி 3 அடி அப்படி எல்லாம் இருக்குது.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி வருது. அதே மாதிரி எலக்ட்ரானிக் பொருட்களை வந்து டிவி வந்து நல்ல offer இல் போகுது என்ன?
டிவிஎல் offer கொடுத்துருக்குறோம். இது நீங்கள் 32 inch TV, smart TV. நாங்கள் 46,000 ரூபா விற்றுனாங்க. 38,999 ரூபாய்க்கு கொடுக்குறோம் இந்த டிவி.
என்ன பிராண்ட் வந்து இது?
இது டென்பி
டென்பின். வாரண்டி என்ன மாதிரி போகுது?
2 வருஷம் வாரண்டி வரும்.
2 வருஷம் வாரண்டி போகுது.
2 வருஷம் வாரண்டி. அதில் உங்களுக்கு கொஞ்சம் ப்ரைஸ் லெஸ்ஸாக வேணும், கொஞ்சம் ஸ்மார்ட் இல்லாமல் நார்மலாக வேணும்னா இது எடுக்கலாம்.
இது நார்மல் டிவி.
இது 29,999 ரூபா வரும்.
33,900 போனால் 29,999 போகுது என்ன?
நம்ம இது MX ப்ளஸ்ன்னு 2 இயர்ஸ் வாரண்டி வரும்.
MX plus இது வந்து 2 இயர்ஸ் வாரண்டி.
32 இன்ச்சு டிவி.
இது 32 இன்ச்சு என்ன?
32 இன்ச்சு டிவி.
எல்லாமே நாங்கள் பார்க்குறோம் 32 இன்ச்சு என்ன?
32 inch TV. மற்ற நீங்கள் பிராண்டட்டாக எடுக்கணும்னா இந்த பெரசோனிக் எடுக்கலாம்.
Right right.
இதுண்டா 59,500 விற்றது உங்களுக்கு 3 வருஷம் வாரண்டியோட 50,999 ரூபாய்க்கு.
Panasonic brand. இது வந்து பேனசோனிக் என்ன நல்ல பிராண்ட்.
பனசோனிக் 3 வருஷம் வாரண்டி, சிங்கிள் கம்பெனியோட வாரண்டி வரும்.
Okay okay. Right right right.
மற்ற இது சாம்சங்குண்டா 50,499 ரூபா.
ம்
நாங்கள் 58,500 ரூபா விற்றது 50,499 ரூபாய்க்கு தரோம் சாம்சங்கில்.
58. ஆ சரி. இப்போ இது வந்து நான் இப்போ முதல் பார்த்த பிராண்ட் மட்டும்தான் ஸ்மார்ட் டிவி, மற்றதெல்லாம் நார்மல்.
ஸ்மார்ட் டிவி நாங்கள் முன்னுக்கு பார்த்தோம் அந்த டென்பி, அது ஸ்மார்ட் டிவி.
ஓ, மற்றதெல்லாம் நார்மல்.
இதெல்லாம் நார்மல் டிவி வரும். மற்ற ஸ்மார்ட் டிவினா நாங்கள் மேலே செகண்ட் ஃப்ளோரில் பார்க்கலாம். நாங்கள்
இப்படியே நாங்கள் கடைக்குள்ளே போக போகிறோம். என்ன
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்டு பேமெண்ட் எல்லாம் இருக்குது. இந்த பார்கோட் ஒன்று இருக்குது. இதை ஸ்கேன் பண்ணினீங்கன்னா உங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நீங்கள் பொருட்கள் போடுற பொருட்கள் எல்லாம் பார்த்துக்கொள்ளலாம்.
என்னென்ன டிஸ்கவுண்ட் போகுதுன்னு பார்க்கலாமே. நான் வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த ஸ்கேன் பண்ணேன்.
பார்த்துக்கொள்ளலாம்.
இப்படியே கடைக்குள்ளே போனால் கடை நிறைய பொருட்கள், இப்படியே
நிறைய இருக்குது. நாங்கள் எங்கால கஸ்டமரை டிஸ்டர்ப் பண்ணாமல் இந்த சைட் பார்ப்போம். இப்போ இங்கால எல்லாமே காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் இருக்குது. மற்றது இந்த கிஃப்ட் ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது.
கிஃப்ட் ஐட்டம் இருக்கு இங்கால. ம்
இங்கால வந்து அந்த வீடு குடிபூரல்கள், மற்றது அந்த வெட்டிங் கிஃப்ட்டுகள், அந்த அதுகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த சிலைகள் இதுகள் நிறைய கிஃப்ட் இருக்குது.
ம் நிறைய கிஃப்ட் இருக்குது இதில்.
இங்கால சின்ன சின்ன ஸ்லைட்டுகள். இங்கே எங்கால வந்து பார்த்தீங்கன்னா இந்த அலஸ்பேண்ட் இருக்குது. சரியா வேலை செய்தா இதுல நிறைய இருக்குது.
இப்போதான் சின்ன பிள்ளை நீ விளையாடிக்கொண்டு இப்படி நிறைய கிஃப்ட் பொருட்கள் என்ன.
இங்கால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் இருக்குது.
இதில்
ஃபேஸ் வாஷ், மற்றது ஒடிக்லோன், அது நிறைய க்ரீம் ஐட்டம்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. ஸ்லைட்டுகள், பூலுகள் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வந்து gift item, frame item, cream item.
ஃபுல்லாக
இதெல்லாம் வந்து பேபி க்ரீம், பேபி இந்த ஐட்டம். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கூல் பேக்ஸ் இருக்குது.
ஸ்கூல் பேக்ஸ் கட்டாயம் வந்து தேவை, பள்ளிக்கூடத்துக்கு வந்து தொடங்குது.
பள்ளிக்கூடம் இப்போ தொடங்குது. நிறைய நிறைய வித்தியாசமா சின்னாக்களுக்கு பிடிச்ச மாதிரி கார்ட்டூன்ல இருக்குது. அதே மாதிரி கேர்ள்ஸுக்கு இருக்குது. எல்லாமே டிஸ்கவுண்ட்ல தான் போகுது. நீங்க பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். மாடர்ன் பேக்கும் இருக்குது. ஸ்கூல் பேக்குன்னு மட்டும் இல்லை, மாடர்ன் பேக்ஸும் நிறைய இருக்குது. எல்லாமே அதெல்லாமே
இந்த பாருங்க, இந்த நர்சரி பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த சின்ன சின்ன கார்ட்டூன்ஸ்
கார்ட்டூன் சின்ன பிள்ளை சின்னாக்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
நிறைய பேக்ஸ் இருக்குது இதில் வந்து. அதுவும் பாடசாலை ஆரம்பிக்க போகுது. இந்த மாதிரி பேக் வேணும்னு சொன்னால் வந்து வாங்கிக்கலாம். டிஸ்கவுண்ட்டில் போகுது எல்லாமே.
பார்த்தீங்கன்னு சொன்னா விதம் விதமான ஹேண்ட்பேக் இருக்குது.
ஹேண்ட்பேக் நிறைய இருக்கு என்ன இதில்.
இதுல நிறைய இருக்குது. வித்தியாசம் வித்தியாசமா நிறைய இருக்குது. சின்ன சைஸ்ல இருந்து சின்ன பர்ஸ்களும் இருக்குது. ஹேண்ட்பேக் மட்டும் இல்ல, பர்ஸ்களும் இருக்குது. இங்கால பார்த்தோம்னு சொன்னா கவரிங் நகை எல்லாமே டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்ல தான் போகுது. நீங்க வந்து பார்த்து விரும்பினதை எடுத்துக்கொள்ளலாம். இங்கால பாத்தீங்களா நிறைய பொம்மை குட்டிஸ் இருக்கு.
பொம்மை குட்டி அது சரி.
வடிவ வடிவான பொம்மை குட்டிஸ் இருக்குது.
இந்த சைட் வந்து சொன்னால் பேங்கிள்ஸ் இருக்கு. நான் நிறைய காப்புகள் வந்து இருக்கு.
இந்த சைட் நிறைய காப்பு இருக்குது. சின்னாக்கள் இருந்து பெரியாக்கள் வரைக்கும் இருக்குது. இங்கெல்லாம் வந்து இந்த தனி காப்பும் இதுகளும் இருக்குது. நாங்க செட் பண்ணியும் எடுத்துக்கொள்ளலாம். சேர்த்து செட் பண்ணியும் எடுத்துக்கொள்ளலாம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி. தனி வெல்வெட் காப்பு, மற்றது இந்த இப்படி சின்ன சின்ன கோல்ட் கலர் ஒர்க் பண்ணின காப்பு. இப்போ சேர்ந்து நாங்கள் ஒரு செட் அங்கோட உடுப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து நாங்கள் செட்டாகவே எடுத்துக்கொள்ளலாம் அரேஞ்ச் பண்ணி. குடிபொருள் அதுகளுக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட்டுகள் சரியா, அந்த கிஃப்ட் ஃப்ரேமுகள் இருக்குது. இப்படியான கிஃப்ட்டுகள்லாம் கொடுக்குறவங்க அந்த அந்த கிஃப்ட் அது அந்த ஐட்டமும் இதில் இருக்குது.
நாங்கள் நார்மலாக இந்த மாதிரி கடையில் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு காட்டிக்கொண்டோம். நாங்கள் பார்க்க வந்தது மெயினாக வந்து ஹோம் ஃபோன்.
Combo offer தான் பார்க்க வந்து நாங்கள் அதை நாங்கள் போய் பார்ப்போம்.
அது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கேன்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது.
ஓகே ரைட், போவோமா. இப்போ நாங்கள் Combo offer பார்க்க போகிறோம். பஸ்ஸே வந்திருக்கேன். வணக்கம் பஸ்.
வணக்கம்.
என்ன மாதிரி Combo offer வந்து இப்போ அதிகம் வந்து நல்ல க்ரௌட் ஒன்று வந்து எடுத்து வந்துருக்காங்க. லிமிடெட் ஸ்டாக்காக வந்துட்டுருக்கேன். என்ன மாதிரி
ஓரளவு ஸ்டாக் குறைஞ்சு கொண்டு வந்துட்டுது. அது வந்துட்டு இருக்குது ஓரளவு.
கொஞ்சம் வந்துட்டுருக்கு. அதாவது ஜனவரி 1ஆம் தேதி மட்டும் இந்த offer இருக்கேன்.
முதலாம் தேதி மட்டும் இருக்கு ஸ்டாக் இருக்கும்.
ரைட்டு. இப்போ இருக்கிற ஸ்டாக்கில் வந்து 12.
இது வந்து இப்போ 12 பொருள், 12 பொருள் வந்து 29,999 ரூபா.
ஓகே. ம்
எல்லாமே வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஐட்டங்கள்.
ம்
கேஸ் அடுப்பு சரி, silver grinder, rice cooker, cup and saucer set எல்லாம், நான் ஸ்டிக் ஐட்டம், ஃப்ளாஸ்க் உண்டு, மற்ற டோஸ்டர் உண்டு, பான் டோஸ்டர் உண்டு, மற்ற தோசை தவா உண்டு, அப்ப தவா உண்டு, மற்ற சின்ன மினி பூவர் உண்டு, சோஸ் பேன் உண்டு வரும், புட்டுக்குள்ள செட் உண்டு.
கொண்டு ம் முட்டை வைங்க. ஆ ரைட்.
அப்படி எல்லாம் ஃபுல்லாக அவ்வளவுமே அந்த ப்ரைஸுக்கு கொடுக்குறோம்.
இது வந்து 12 ஐட்டம் வந்து 29,999 ரூபா.
99 ரூபா. தெரியும், ரெண்டு மூணு சாமான் எடுக்கிற காசு அவ்வளோ செட்டும் பெறுது.
அவ்வளோ செட்டும் பேர் தான். Right right. அதான் நாங்கள் காணொலி எடுக்கிற லைனில் நின்று நிற்கிறேன், உங்களை பிடிக்கிற பெரும்பாலும் போயிட்டு அடுத்தது வந்து இஞ்சால பார்த்து நிற்கிறாங்க அங்கால.
மற்ற நிற்கிறாங்க. இதுக்கும் அப்படித்தான்
இது வந்து 44,999 என்ன?
450 ரூபா.
என்னென்ன செட் வருது பாஸ்?
இது வந்து டிவி உண்டும், மற்றது டபுள் அடுப்பு கேஸ் அடுப்பு உண்டும், மற்ற ப்ரெஷர் குக்கர் உண்டு, மற்ற எலக்ட்ரிக் கேட்டில் உண்டு, மற்றது டிவி பிரேக்கெட் உண்டும், மற்ற சின்ன மினி பூவர் உண்டும்.
ம் ம்
இவ்வளோ செட்டாக அந்த விலை வரும் 44,999 ரூபா.
இதில் 6 செட். ம்
இதே மாதிரி இன்னும் ஒன்று ஸ்மார்ட் டிவி பேக்கேஜ் இருக்குது. அது வந்து 50,000 ரூபா.
இது வந்து ஸ்மார்ட் டிவி பேக்கேஜ். ம் ம்
ஸ்மார்ட் டிவி. இது டிவி மட்டும் வெளியால் 50,000 ரூபா விற்கணும். அந்த விலைக்கு இவ்வளோ ஃப்ரீயாக இவ்வளோ சாமானோடையும் வரும்.
ம்
ஒரு ரைஸ் குக்கர் உண்டு, ஒரு மைக்கோட பார பூவர் உண்டு, ஒரு ஃபேன் உண்டு, மற்ற எலக்ட்ரிக் கேட்டில் உண்டு. இது ஸ்மார்ட் டிவியா டெலிசன் 32 இன்ச்சு ஸ்மார்ட் டிவி.
ம் ஸ்மார்ட் டிவியோட வருது நம்ம. ம் ஸ்மார்ட்
நாலாவது கொம்போ. இது வந்து 7.5 kilo inverter Singer full automatic.
சிங்கரோட washing machine. ம்
அதுக்கு ஒரு அவன் உண்டு, 7.5 கிலோ ஒரு அவன் உண்டும், மற்றது ஒரு அயன் பாக்ஸ் உண்டு, மற்ற ஒரு அயன் போட் உண்டு, ஒரு கிச்சன் தராசு உண்டும், மற்றது ஒரு போசி மிஷின் வைக்கிற stand உண்டு.
ம் ம் washing machine stand one right.
இவ்வளவு வந்து 84,999 ரூபா.
99. ம்
இது current serve model, inverter model.
inverter model right right.
Fridge combo. ஃப்ரிட்ஜும் அப்படி தான், இன்வெர்டர் ஃப்ரிட்ஜ்.
இது வந்து இன்வெர்டர் டெக்னாலஜி சிசில் பிராண்ட் என்ன?
அது இன்வெர்டர் ஃப்ரிட்ஜோ, இன்வெர்டர் ஃப்ரிட்ஜ் சிசில் பிராண்ட் இன்வெர்டர் டபுள் டோர்.
ம்
இதுக்கும் அப்படித்தான் டபுள் இது உண்டு, சில்வர் கிரைண்டர் உண்டு, மற்றது ஒரு எலக்ட்ரிகேட் உண்டு, ஒரு ஃப்ளாஸ்க் உண்டு, ஒரு லிட்டர் ஃப்ளாஸ்க் உண்டும், மற்றது சென்சர் லைட் உண்டும், டபுள் சில்வர் அடுப்பு, கேஸ் அடுப்பு, கேஸ் அடுப்பு அவ்வளவும் சேர்த்து 99,999 ரூபா.
ம் சென்சர் லைட் உண்டு. இந்த மாதிரி கேஸ் வந்து
இன்வெர்டர் ஃப்ரிட்ஜ் கம்பெனியில் ஃப்ரிட்ஜ் மட்டும் அந்த விலை விற்கணும். அவ்வளோ அந்த ப்ரைஸுக்கு இவ்வளோத்துக்கு அவ்வளோ பெறும் இந்த கிஃப்ட்.
கம்பெனியில் இது வந்து இந்த பேக்கேஜில் வந்து 6 பீஸ் மொத்தம் வந்து 5 கொம்போ.
5 கொம்பு அந்த
வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். என்ன இப்போ ஃப்ரிட்ஜ் வேணுமென்னு சொன்னால் ஃப்ரிட்ஜில் வேறு கொம்போ எடுத்துக்கொள்ளலாம்.
ஃப்ரிட்ஜில் கொம்பு வரும், போசி மிஷினில் ஃப்ரிட்ஜில் கொம்பு, டிவின்ட்டு அப்படி
வாஷிங் மிஷின் வாஷிங் மிஷின் கொம்போ, டிவி என்ன டிவி அந்த மாதிரி. போன முறையை விட இந்த முறை சிறப்பாக இருக்குது பார்க்க.
இருக்கு.
இது வந்து இப்போ ஸ்டாக் இருக்கு மட்டும் கொடுப்பீங்க.
இதுக்கு மட்டும் கொடுப்போம் லிமிட்.
ரைட் ரைட். சரி பஸ், ஓகே. இப்போ நாங்கள் முக்கியமாக பார்த்தது வந்து கொம்போ ஐட்டம்.
ஓகே,
இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 கொம்போ இருக்குது. நீங்கள் தேவையான கொம்போ பார்த்து எடுத்துக்கொள்ளலாம் இதில். அதே மாதிரி இதில் வந்து நிறைய டிவி வந்து அடிக்கிறீங்க. என்ன டிவி வந்து உங்கள்ட்ட விலை குறைவாக இருக்குது இருக்கக்கூடிய மாதிரி?
இதில் எங்களோட சீக்கோ பிராண்ட் இருக்குது.
ஆஹா,
உங்களுக்கு 35 விற்றது 27,500க்கு தருவோம். 2 வருஷம் வாரண்டியோட.
27,500 ரூபாய்க்கு. ஓ, 32 இன்ச்சு டிவி 27,500 ரூபாய்க்கு.
32 இன்ச்சு டிவி
LED display, 32 inch HD quality.
37,500 வித்த டிவி இப்போ 27,500 ரூபா. ஃபுல் ஹெச்டி டிவி 32 இன்ச்சு TV.
32 inch ஏன்னா 32 இன்ச்சு டிவி 27,500 ரூபாய்க்கு இப்போ கொடுக்குறீங்க.
27,500 ரூபா. அதில் 2 இயர்ஸ் வாரண்டியோட வரும்.
இந்த மாதிரி ஃபுல் வாரண்டி வந்து 2 இயர்ஸ் வாரண்டியில் வரும்.
வாரண்டியோட 2 இயர்ஸ் ஃபுல் கம்பெனி வாரண்டியா.
ரைட் ரைட். இந்த டிவி தான் இப்போ உங்களுடைய விலை குறைஞ்ச டிவியில் இருக்கிற டிவி என்ன?
45,000 சொச்சம் வித்தனாங்க. இப்போ டிஸ்கவுண்ட்டில் 39,900.
ஆஹா, இது என்ன பிராண்ட் வந்து?
39,900 ஸ்மார்ட் டிவி ரிச்சோனிக்கிட்ட 2 இயர்ஸ் வாரண்டியோட வரும்.
ரிச்சோனிக்கிட்ட 39,900. 2 வருஷம் வாரண்டி இருக்குது.
அதோட ரிச்சோனிக்கில் 43 இன்ச்சு டிவியும் இருக்குது.
43 இன்ச்சு டிவி. இதுவும் ஸ்மார்ட் தானே? ம் ம்
இது ஸ்மார்ட் டிவி. இது நாங்கள் 83 சொச்சம் விற்றது 75,900க்கு லாஸ்ட் வரும்.
ம் 43 இன்ச்சு டிவி. இதுவும் வாரண்டி என்ன மாதிரி போகுது?
2 இயர்ஸ் வாரண்டி வரும்.
2 இயர்ஸ் வாரண்டி வருது.
ஃபுல் ஹெச்டி தான். 43 ஃபுல் ஹெச்டியாக இருக்கும். அப்படியே full HD எல்லா கனெக்ஷன்ஸும் இதில் இருக்கும்.
ஆ, full HD TV. Right right.
அப்படியே 43.
ம் ம் இதில் இப்போ நிறைய டிவி வந்திருக்கு, ஸ்மார்ட் டிவி வந்திருக்கு இதில். இதே மாதிரி வந்து பார்ட்டி பாக்ஸ் அடுத்த உங்களோட
பார்ட்டி ஸ்பீக்கர்ஸ் தான் வேறு வேறு பிராண்ட்ஸில் இருக்கும். உங்களுக்கு 17,900 ரூபாவில் 6 மந்த் வாரண்டியோட வரும். உங்களுக்கு 17,900லேருந்து 39,900 மட்டும் வரும் ப்ரைஸ்.
39,900 மட்டும் இருக்குது பார்ட்டி பாக்ஸ். ரைட்.
அது 6 மந்த் வாரண்டியோட வரும். ஒரு ஒரு சவுண்டுக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரெண்ட் மாறுபடும். நீங்கள் சவுண்ட் வரலாம்.
எல்லாத்துக்குமே 6 மாதம் வாரண்டி.
6 மந்த் வாரண்டியோட வரும்.
நிறைய பார்ட்டி பாக்ஸ் வந்திருக்கு. இதில் இந்த மாதிரி பிராண்டு விதம் விதமான மாடலில் இருக்கு. என்ன
நாங்கள் இப்போ ஷோரூமுக்குள்ளே போய் என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம் வாங்க.
ஷோரூமில் தான் நிறைய ஐட்டம் இருக்குது. நாங்களே
நிறைய ஐட்டம் இருக்குது. Stationery item, gift item, electric item நிறைய இருக்குது. இதில் ஃபுல்லாகவே இருக்குது எல்லாமே.
பார்த்து எடுக்கலாம். என்ன
இப்போ நாங்கள் வந்தோடனே முன்னுக்கு வந்து ஹேண்ட்பேக் எல்லாம் ஹேங் பண்ணி இருக்குது. நாங்கள் அதுலேயே ப்ரைஸஸ் எல்லாம் அடிச்சிருக்குது. அதுலேயே பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய சைஸ் ட்ராவலிங் பேக் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 7500 ரூபா.
பெரிய சைஸ் ட்ராவலிங் பேக் என்ன?
பெரிய சைஸ் 7500 ரூபா.
இதில் நாங்கள் இப்போ துணி மாடல் காட்டினாலும் அங்கால வந்து பிளாஸ்டிக் மாடல் இருக்கு.
பிளாஸ்டிக், அங்கால வந்து பிளாஸ்டிக் அதுலேயும் நிறைய கலரில் இருக்குது.
என்ன
இப்போ நிறைய சைஸ்லேயும் இருக்குது. பார்த்து விரும்பினதை எடுத்துக்கொள்ளலாம்.
இந்தியாவில் சைட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தனி போத்தல் ஐட்டம்
இங்கால ட்ரிங்க் பாட்டில்ஸ் இருக்குது, ஃப்ளவர் வாஸ் இருக்குது. இங்கால அப்படியே ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் இருக்குது. விதம் விதமான நல்ல சின்னாங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது. நாங்கள் எல்லாத்தையும் காணொலியில் காட்டிக்கொள்ள இல்லை. இதிலெல்லாம் கிஃப்டாகவும் கொடுத்துக்கொள்ளலாம். வீட்டுக்கு தேவையான இந்த மாபிள் கப்புகள், கிளாஸுகள் எல்லாமே இருக்குது. இங்கால வந்து பிளாஸ்டிக் பக்கெட் இருக்குது, பிளாஸ்டிக் கூடை இருக்குது. இதில் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் கொஞ்சம் இருக்குது.
நிறைய ஐட்டம் இருக்குது. இந்த மாதிரி நாங்கள் நார்மலாக காட்டிக்கொள்கிறோம். என்ன
இங்கால வந்து இதுவும் ஒரு ட்ராவலிங் பேக் தான். இது வந்து சில்லு வச்ச ட்ராவலிங் பேக். இங்கால வந்து குட்டி குட்டி டோல்ஸ் இருக்குது.
பூம்.
பாய் டோல், கேர்ள் டோல் எல்லாம் இருக்குது. பார்த்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் பிடிச்ச மாதிரி.
அதே மாதிரி இதில் வந்து சில்வர் பாத்திரங்கள் இருக்கு. என்ன வீட்டுக்கு தேவையான சில்வர் பாத்திரங்கள் தான்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்கு தேவையான சில்வர் பாத்திரம் இருக்குது. குட்டி குட்டி கப்பெல்லாம் இருக்குது. இது வந்து நீங்கள் வந்து அந்த கிஃப்டாக கொடுக்குறதுக்கும் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ரிட்டன் கிஃப்டாக கொடுப்பாங்க, பேர் அடிச்சும் இங்கேயே எடுத்துக்கொள்ளலாம்.
அதே மாதிரி இந்த செக்ஷன் வந்து ஃபுல்லாகவே டாய்ஸ் இருக்குது. விதம் விதமான டாய்ஸஸ் இருக்குது. நான் பார்த்ததுலேயே இங்கே தான் நிறைய கூட வித்தியாசம் வித்தியாசமான டாய்ஸஸ் இருக்குது.
இங்கே பாருங்க, சின்ன சின்ன குட்டி குட்டி கார்கள் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க,
இங்கே இதில் வந்து ரிமோட் கார் எல்லாம் இருக்குது. நிறைய ரிமோட் கார் இருக்குது. தையல் மிஷின் இருக்குது. தையல் மிஷின் ப்ரைஸ் வந்து 1,05,000 ரூபா போட்டது. இப்போ டிஸ்கவுண்ட் பண்ணி 95,000 ரூபா.
அஸ்ட்ரோட ஏசி இருக்குது. என்ன ஏசி இருக்குது,
ஏசி இருக்குது. அதே மாதிரி இந்த சின்ன கடை சைக்கிள் இருக்குது, சின்ன கடை ஜீப் இருக்குது. அதே மாதிரி இங்கே கூலர் ஃபேன் இருக்குது, கூலர் ஃபேன் இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது.
கூலர் இருக்குது. வாஷிங் மிஷின் 89,000 போட்டது, டிஸ்கவுண்ட் 79,000 ரூபா போட்டிருக்காங்க. 10,000 ரூபா டிஸ்கவுண்ட்டில் 10 இயர்ஸ் வாரண்டி. ஏன்னா இந்த வாஷிங் மிஷின் வல்டோனோட பிராண்ட்.
ம்
இது வந்து 97,500 ரூபா போட்டது, 10,000 ரூபா டிஸ்கவுண்ட் 87,500 ரூபா போகுது. இந்த ஃப்ரிட்ஜ் வந்து இந்த மினி சின்ன ஃப்ரிட்ஜும் இருக்குது, ஏன்னா சின்ன சைஸ் ஃப்ரிட்ஜும் இருக்குது.
ம்
இதுவும் வந்து 59,000 போகுது வந்து. அதே மாதிரி இது சிசிலில் வந்து இப்போ இதுதான் அந்த காம்போ ஆஃபரில் கொடுக்குற சிசில் பிராண்ட் ஃப்ரிட்ஜ். வல்டோனில் பெரிய சைஸ் ஃப்ரிட்ஜ் இருக்குது. இந்த மாதிரி 1,52,500 போன ஃப்ரிட்ஜ் வந்து 1,42,500 போகுது. அதே மாதிரி இதில் வந்து
ஆன்லைன் ஐட்டம்ஸ் இருக்குது, நிறைய இருக்குது. சின்ன சின்னனா நிறைய இருக்குது. நீங்கள் இங்கே வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி நாங்கள் சொன்ன மாதிரி அந்த பார்கோட்டை ஸ்கேன் பண்ணினா அதில் வந்து அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணியும் நீங்கள் அதில் போகிற என்னென்ன பொருட்கள் என்னென்ன விலக்கழிவில் போகுதுன்னு பார்த்தும் பெற்றுக்கொள்ளலாம்.
என்னென்ன டிஸ்கவுண்ட்டில் வந்து பார்க்கலாம். இப்போ நாங்கள் சும்மா சாதாரணமாக இந்த மாதிரி காட்டிக்கொண்டோம். இங்கே இது பார்க்க ஒழிக்கிட்டோம்னு சொன்னால் எல்லா ப்ரைஸும் பார்த்தோம்னு சொன்னால் இந்த காணொலி நீண்ட காணொலியாக போகும். அதில் நாங்கள் இந்த மாதிரி சாம்பிளாக என்னென்ன இருக்குன்னு சொல்லி காட்டிக்கொண்டோம். காணொலியோட இறுதி பகுதிக்கு நாங்கள் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பொருட்கள் பார்த்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு தேவையான கொம்போ ஐட்டம், அதாவது ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், டிவின்னு சொல்லி கொம்போ ஐட்டம் இந்த பொருட்களை வந்து பார்த்துருந்தோம். டிசம்பர் 1ஆம் தேதியிலேருந்து, அதாவது டிசம்பர் 31ஆம் தேதி மட்டும் இந்த கொம்போ ஐட்டம் வந்து உங்களுக்கு வந்து ஆஃபரில் கொடுத்துருந்தாங்க. கொம்போ ஐட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் குறுகிய நாட்கள்லாம் இருக்குது. எவ்வளோத்துக்கு எவ்வளோ முந்திரிங்களோ அவ்வளோத்துக்கு வந்து கிடைச்சி கொள்ளும். ஃபைன் செலெக்ஷனில் என்னென்ன பொருட்கள் இருக்குன்றது இந்த மாதிரி நம்மளாக காட்டிக்கொண்டோம்.
அதோட வந்து கிறிஸ்மஸுக்கு வந்து கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் ஐட்டம் எல்லாமே இருக்குது. இங்கேயே பெற்றுக்கொள்ளலாம். நல்ல விலையிலும் நல்ல விலக்கழிவில் போட்டிருக்கணும்.
அந்த பாலன் பிறந்த அந்த சின்ன சின்ன பொம்மைகள் அதெல்லாம் வந்து டெக்கரேஷன் செட்.
பாலன் அப்படியே செட்டாகவே எடுத்துக்கொள்ளலாம். இங்கேயே தேடி திரிய தேவையில்லை, ஒரே இடத்துலயே எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த காணொலி வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் செட் தேடுறார்கள். அதே மாதிரி இந்த புது வருடத்துக்கு வந்து நீங்கள் அந்த வீடுகளுக்கு தேவையான உபகரணங்கள், அதே மாதிரி பாடசாலையில் தொடங்க போது பாடசாலைக்கு தேவையான உபகரணங்கள், பொருட்கள் வாங்க தேடுறார்களுக்கு வந்து இந்த காணொலி வந்து பிரியோசனம் இருக்க நம்புறேன்.
உபகரணங்கள் நல்ல விலக்கழிவிலேயே பெற்றுக்கொள்ளலாம்.
என்ன
அதுக்காண்டி தான் மெயினாக அந்த காணொளி.
கண்டிப்பாக வந்து இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி பொருட்களை வந்து தேடுறார்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. என்ன புதுசாக பார்க்குறீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி.